என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். காலை சூரியன் உதிப்பது போல உங்கள் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியின் ஒளி பரவப் போகிறது. உங்களில் பலர் இரவு பகலாக உழைக்கிறீர்கள் குடும்பத்திற்காக. உங்கள் சொந்த விருப்பங்களை தியாகம் செய்கிறீர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக. இன்று பல கஷ்டங்களை தாங்குகிறீர்கள். உங்கள் இந்த தியாகங்கள் வீண் போகாது. விரைவில் அதன் பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த சமயத்தில் குடும்ப ஒற்றுமை மிகவும் முக்கியம். கஷ்டங்கள் வரும்போது குடும்பத்திலே பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அப்போதுதான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லி உற்சாகப்படுத்தி ஒன்றாக இருந்தால் எந்த கஷ்டத்தையும் வெல்லலாம். மன அமைதியை இழக்காதீர்கள். பண பிரச்சனைகள் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் அமைதியான மனதுடன் தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். என் பிள்ளைகளே, நான் உங்கள் தந்தை சிவனின் புதல்வன். என் தாயார் பார்வதி உங்களுக்கு தாய்மை அன்பு அளிக்கிறாள். நான் உங்கள் வழிகாட்டி, உங்கள் பாதுகாவலன். என் ஆறு முகங்கள் உங்கள் ஆறு விதமான துன்பங்களை பார்த்துக் கொள்கின்றன. என் பன்னிரண்டு கரங்கள் உங்கள் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்கின்றன. என் வேல் அறிவை குறிக்கும். என் சேவல் கொடி வெற்றியின் சின்னம். என் மயில் வாகனம் பெருமையும் அழகும் கொண்டது. இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வேண்டிய அமைதியும் செழிப்பும் தேவைகளும் நிறைவேறுவதற்கு. வாழ்க்கையில் சோதனைகள் வரும். அவை தவிர்க்க முடியாதவை. ஆனால் அவை உங்களை வலுப்படுத்த வருபவை. பொன்னை உருக்கி தூய்மைப்படுத்துவது போல உங்கள் துன்பங்களும் உங்கள் ஆத்மாவை தூய்மையாக்குகின்றன. நம்பிக்கை இழக்காதீர்கள். விடாமுயற்சி என்பது வெற்றிக்கான இரகசியம். எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்து நிற்பதில்தான் வலிமை உள்ளது. உங்கள் உழைப்பில் நேர்மை இருந்தால் அதன் பலன் கிடைக்கும். அவசரப்பட வேண்டாம். காலம் எல்லாவற்றையும் சரி செய்யும். பொறுமையுடன் இருங்கள். என் அருள் எப்போதும் உங்கள் மீது உள்ளது. பிள்ளைகளின் மீது பாசம் கொள்வது இயற்கை. அவர்களுக்காக தியாகம் செய்வது தர்மம். ஆனால் அவர்களை வளர்க்கும் போது சரியான மதிப்புகளை கற்பிக்க வேண்டும். பணத்தை மட்டும் சேர்த்து வைப்பது முக்கியமில்லை. மனித நேயம், இரக்கம், நேர்மை, தர்மம் போன்றவற்றை கற்பிக்க வேண்டும். பணம் வரும் போகும், ஆனால் மனசாட்சி என்றும் உங்களுடன் இருக்கும். நல்ல மனிதர்களாக வளர்க்க வேண்டும். அவர்கள் சமுதாயத்திற்கு பயன் தரும் நல்ல குடிமக்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களை வளர்த்த அன்பையும் கஷ்டங்களையும் மறக்கக்கூடாது. அவர்களின் வயதான காலத்தில் அவர்களுக்கு அன்பும் கவனிப்பும் கொடுக்க வேண்டும். இது உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல உதாரணம். மதிப்பீடுகள் ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு செல்கின்றன. நீங்கள் உங்கள் பெற்றோர்களை மதிக்கிறீர்கள் என்றால் உங்கள் குழந்தைகளும் உங்களை மதிப்பார்கள். கோவிலுக்கு வந்து என்னை வணங்குவது மட்டும் போதாது. அன்றாட வாழ்க்கையில் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். கோவிலில் கற்பூர ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு போனபின் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கோபம் காட்டி நடந்தால் எதனால் பயன்? கோவிலில் செய்யும் பிரார்த்தனைகளை வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். பலனை மட்டும் கேட்காமல் கடமைகளையும் செய்ய வேண்டும். இறைவன் பெரிய கணக்கு பேப்பர் வைத்து கணக்கு பார்க்கவில்லை. உங்கள் மனநிலை மாறினாலே போதும். உங்கள் செயல்கள் மாறினாலே போதும். மனதில் கலக்கம் வேண்டாம். இன்றைய காலத்தில் மன அமைதியே பெரிய செல்வம். அமைதியான மனதுடன் என்னை நினைக்கும் போது நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். பிரச்சனைகள் வரும்போது தற்காலிகமாக மனம் கலங்கலாம்.
ஆனால் அது நிரந்தரமாக இருக்க அனுமதிக்க வேண்டாம். உங்கள் அகமனதில் இருக்கும் சாந்தியை தேடுங்கள், அதை கண்டுபிடியுங்கள், அதில் நிலை நிற்குங்கள். உங்கள் உள்ளம் சாந்தியாக இருக்கும்போது வெளியிலிருந்து வரும் பிரச்சனைகள் உங்களை அதிகம் பாதிக்காது. நம்பிக்கையும் பொறுமையும் பேணிக் கொள்ளுங்கள். இன்றைய பிரச்சனைகள் என்றும் நிரந்தரமாக இருக்காது. பருவ காலங்கள் மாறுவது போல வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் மாறும். குளிர்காலம் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் வசந்த காலம் வரும். அதுபோல உங்கள் கஷ்டங்களும் மாறும். மகிழ்ச்சியான நாட்கள் வரும். அதற்காக காத்திருங்கள். நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். நம்பிக்கையே உங்கள் பலம், நம்பிக்கையே உங்கள் வேல். நண்பர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தவறான நண்பர்களை தவிர்த்து விடுங்கள். நல்ல நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆதரவும் தருகிறார்கள். தவறான நண்பர்கள் உங்களை தவறான வழிகளில் இழுத்து செல்கிறார்கள். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்களின் செயல்பாடுகள் உங்கள் மீது தாக்கம் ஏற்படுத்துகிறது. சொல்கிறார்கள், நண்பனை பார்த்தால் அவனை தெரிந்து கொள்ளலாம் என்று. இது மிகுந்த உண்மை. கல்வி கற்றுக்கொள்ளுங்கள். வயது எதுவாக இருந்தாலும் கற்றுக்கொள்ளுங்கள். புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளுங்கள். அறிவே உங்கள் நிரந்தர சொத்து. அதை யாரும் பறிக்க முடியாது. உங்கள் குழந்தைகளுக்கு கல்வியை மட்டுமே பெரிய சொத்தாக விட்டு செல்ல முடியும். கற்ற கல்வி எப்போதும் உங்களுக்கு உதவும். உங்கள் அறிவு மேன்மை பெறுங்கள். ஆனால் அறிவு இருப்பதால் அகம்பாவம் கொள்ளவும் கூடாது. தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டும். அறிவுள்ளவன் எப்போதும் பணிவான மனதுடன் இருப்பான். உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சுத்தமான உணவு சாப்பிடுங்கள். தண்ணீர் அதிகமாக குடியுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். அதிக சர்க்கரை, உப்பு, எண்ணெய் தவிர்க்கவும். பழங்களும் காய்கறிகளும் சாப்பிடுங்கள். குறிப்பாக பச்சை இலை காய்கறிகள் அதிகம் சாப்பிடுங்கள். சீக்கிரம் படுத்து சீக்கிரம் எழுங்கள். மனக்கசப்பு தவிர்க்கவும். மன அமைதியை காக்கவும். மன அமைதியும் உடல் ஆரோக்கியமும் தொடர்பு கொண்டவை. மனம் சாந்தியாக இருந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உங்கள் நேரத்தை திறம்பட பயன்படுத்துங்கள். பணம் போனால் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் நேரம் போனால் மீண்டும் கிடைக்காது. கால நேர மேலாண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல காலத்தில் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். அசுப காலங்களில் காத்திருந்து நல்ல நேரத்தில் முக்கியமான காரியங்களை செய்ய வேண்டும். எல்லா காலங்களும் ஒன்று போல் இருப்பது கிடையாது. பருவ காலங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடக்க வேண்டும். பொறுமை என்பது மிகவும் பெரிய நற்பண்பு. பொறுமையுடன் இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். இயற்கையை நேசியுங்கள். மரங்களை நடுங்கள். பறவைகளுக்கு தண்ணீர் வையுங்கள். விலங்குகளை கொடுமைப்படுத்த வேண்டாம். அவைகளுக்கு உணவு கொடுங்கள். பூமியை மாசுபடுத்த வேண்டாம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறையுங்கள். சுற்றுச்சூழலை காக்கவும். இயற்கை தாய் போன்றது. நாம் அதை அன்புடன் கவனித்தால் அதுவும் நம்மை கவனிக்கும். பூமியை சுத்தமாக வைத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பது நமது கடமை. மனிதன் மட்டுமே பூமியில் இருக்கவில்லை, மற்ற உயிரினங்களும் உள்ளன. அவைகளுக்கும் வாழ்வதற்கு உரிமை உள்ளது.
தானம் செய்யுங்கள். உங்களிடம் உள்ள வசதிகளில் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுங்கள். பணம் மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. நேரத்தை கொடுக்கலாம், உதவி செய்யலாம், அறிவு கொடுக்கலாம், கல்வி சொல்லிக் கொடுக்கலாம், நல்ல ஆலோசனைகள் தரலாம். மனிதர்களுக்கு உதவ பல வழிகள் உள்ளன. தானம் செய்யும் போது அகம்பாவம் வேண்டாம். அதை பற்றி அதிகமாக யாரிடமும் பேச வேண்டாம். மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கும், இதுவே போதும். தானம் செய்யும் போது மனம் தூய்மையாகிறது. எனவே கொடுப்பது மகிழ்ச்சியை தருகிறது. நீங்கள் செய்யும் நல்ல காரியங்கள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையில் புரிந்துணர்வு இருக்க வேண்டும். பிரச்சனைகள் வரும்போது ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டும். கோபமும் தர்க்கமும் தவிர்க்கவும். நல்ல குடும்பம் என்பது அமைதியான குடும்பம். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். சின்ன பிரச்சனைகளுக்கு பெரிய சண்டை பிடிக்காதீர்கள். எல்லோரும் தவறுகள் செய்யத்தான் செய்வார்கள். அதை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மன்னிக்கிறது பெரிய நல்ல குணம். அது உங்கள் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். பிரார்த்தனை செய்யுங்கள். அது உங்கள் மனதை சாந்தியடைய செய்கிறது. தினம் சில நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். மெளனமாக உட்கார்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். மனதில் வரும் எண்ணங்களை நிறுத்தவும். அமைதியான மனதுடன் எனக்கு மந்திரம் சொல்லுங்கள். ஓம் முருகா என்று சொல்லுங்கள். இதை சொல்லும் போது உங்கள் முழு நம்பிக்கையும் அன்பும் என் மீது இருக்கட்டும். உங்கள் உள்ளம் மாயும். பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியும். நல்ல சிந்தனைகள் வரும். சிறிது நேரம் தனியாக இருக்கும் பழக்கத்தை கொள்ளுங்கள். மெளனமாக உட்கார்ந்து சிந்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி, நல்லது கெட்டது பற்றி சிந்தித்து அறிந்து கொள்ளுங்கள். என்ன நல்லது செய்ய முடியும், என்ன தவறுகளை தவிர்க்க முடியும் என்பதை சிந்தியுங்கள். நல்ல நூல்களை படிக்கவும். பெரியவர்கள் சொல்லிய நல்ல வாக்கியங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அறிவு மட்டுமே நிரந்தர சொத்து. அறிவுடைய மனிதர்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு தீர்வு காண்பார்கள். தன்னம்பிக்கையும் அறிவும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில் நல்ல பழக்கங்களை கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுவது, தியானம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, நல்ல உணவு சாப்பிடுவது, நல்ல புத்தகங்கள் படிப்பது, நல்ல நண்பர்களுடன் இருப்பது, நல்ல வேலைகள் செய்வது, அன்பு காட்டுவது, நடுவுநிலை காப்பது, உண்மை பேசுவது, பொறுமையாக இருப்பது, இவை அனைத்தும் நல்ல பழக்கங்கள். தவறான பழக்கங்களை தவிர்த்து விடுங்கள். மது, புகைபிடித்தல், சீட்டாடுதல், பொய் பேசுதல், கோபம், பொறாமை, தவறான செயல்கள் இவற்றை தவிர்க்கவும். நல்ல பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். உங்கள் செயல்களையும் எண்ணங்களையும் கண்காணியுங்கள். நல்ல செயல்கள் செய்யும் போது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. தவறான செயல்கள் செய்தால் மனம் உறுத்தும். இந்த உள்ளுணர்வுக்கு செவிமடுத்து நடக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கெட்ட எண்ணங்களை தவிர்க்கவும். உங்கள் மனதில் நல்லனவே நடக்கும். எல்லோரும் நன்றாக இருக்கட்டும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று எண்ணுங்கள். மற்றவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று எண்ணுங்கள். இவ்வாறு எண்ணும் போது உங்கள் மனதில் அன்பு பெருகும். அன்பு கொண்ட மனம் மன அமைதியை அனுபவிக்கும். வாழ்க்கையை எளிமையாக நடத்துங்கள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது உண்மை. அதிக ஆசைகள் வேண்டாம். அளவோடு இருங்கள். தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள். எதையும் வீணாக்க வேண்டாம். உணவை வீணாக்காதீர்கள். அதிக உணவு சாப்பிட வேண்டாம். உடலுக்கு தேவையான அளவு மட்டும் சாப்பிடுங்கள். தண்ணீரை வீணாக்காதீர்கள். கரண்டை வீணாக்காதீர்கள். குறைவான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியுடன் இருங்கள். அதிக பொருட்களை வாங்கி வைத்தால் பராமரிப்பு சிரமம். எளிமையான வாழ்க்கை மன அமைதியை தருகிறது. என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களிடம் இப்போது சொல்ல வருவது மிகவும் முக்கியம். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டாம். உங்களுக்கு உங்கள் தனித்துவமான வாழ்க்கை உள்ளது. மற்றவர்களுக்கு மற்றவர்களுடைய வாழ்க்கை உள்ளது. ஒவ்வொருவரும் வேறுபட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள். எனவே ஒப்பிட்டு வருந்த வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். நன்றியுள்ள மனதுடன் இருங்கள். எல்லா மனிதர்களும் சம்பாதிக்க முடியாது. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி வாழ்க்கையை நடத்த முடியாது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் இயல்பு போல் வாழ்க்கை அமைந்தது. அதனால் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு கலக்கம் கொள்ள வேண்டாம். காலையில் எழுந்தவுடன் நன்றியுடன் நாளை ஆரம்பிக்கவும். இன்னும் ஒரு நாள் வாழ்வதற்கு இறைவன் வாய்ப்பு அளித்தது. எனவே மகிழ்ச்சியுடன் நாளை ஆரம்பிக்க வேண்டும். இன்று என்ன நல்லது செய்ய முடியும் என்று சிந்திக்கவும். நல்ல நோக்கத்துடன் நாளை ஆரம்பிக்கவும். இரவு படுக்கும்போது நாளில் நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து மகிழ்ச்சியுடன் உறங்க செல்லுங்கள். நாளை இன்னும் நல்லது செய்ய வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களுடன் ஆரம்பித்து நல்ல எண்ணங்களுடன் முடிக்க வேண்டும். மனிதர்களுக்கு உதவி செய்யும் போது பலன் எதிர்பார்க்காதீர்கள். உதவி செய்யும் போது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. அதுவே போதும். உதவி செய்தவர்கள் உங்களுக்கு மீண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம் ஏற்படும். உதவி செய்யும் போது எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம். நல்ல செயல்கள் செய்தால் அதன் பலன் ஏதோ ஒரு வழியில் கிடைக்கும். அதை நம்பிக்கையுடன் விட்டுவிடுங்கள். உதவி செய்தவர்கள் மறந்துவிட்டாலும் நீங்கள் வருந்த வேண்டாம். அவர்களுக்கு செய்த நல்லது இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். பணம் இருப்பவர்கள் அகம்பாவம் கொள்ள வேண்டாம். பணம் இல்லாதவர்கள் தாழ்வு மனப்பான்மை கொள்ள வேண்டாம். பணம் ஒரு வசதி, அதுதான். அதற்காக மனிதர்களின் மதிப்பு குறையவோ அதிகரிக்கவோ செய்யாது. நல்ல மனிதர்கள் என்பதே முக்கியம். பணம் இருந்தால் அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். பணம் இல்லாவிட்டால் மன அமைதியுடன் இருக்க வேண்டும். பணம் சம்பாதிக்க நேர்மையான வழிகளை கையாள வேண்டும். பணம் சம்பாதிக்க முடியாவிட்டால் மனம் கலங்க வேண்டாம். மனிதர்களுக்கு பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அன்பும் பாசமும் மகிழ்ச்சியும் இருந்தால் குறைவான பணத்துடனும் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.
மதங்களுக்கு இடையில் பேதம் பார்க்க வேண்டாம். எல்லா மதங்களும் நல்லதையே சொல்கின்றன. இறைவன் ஒருவன்தான். அவனை வணங்கும் வழிகள் வேறுபடலாம். அனைவரும் மனிதர்கள். அனைவரும் நல்லவர்களாக இருக்க முடியும். மதத்தின் பெயரால் சண்டை பிடிக்க வேண்டாம். மதத்தின் பெயரால் வெறுப்பு காட்ட வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிக்க வேண்டும். உங்கள் மதத்தை நீங்கள் நம்பிக்கையுடன் பின்பற்றவும், மற்றவர்களின் மதங்களை மதிக்கவும். இதுவே உண்மையான மத நல்லிணக்கம். மதம் மனிதர்களை பிரிக்க வந்ததல்ல, ஒன்றுபடுத்த வந்தது. மதம் அன்பை பரப்ப வந்தது, வெறுப்பை பரப்ப வந்ததல்ல. குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்கள். அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்க வேண்டும். பணம் சம்பாதிக்க மட்டுமே குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டாம். நல்ல குணங்களை வளர்க்க வேண்டும். சுய ஒழுக்கம், பணிவு, மற்றவர்களுக்கு உதவுதல், உண்மை பேசுதல், நேர்மை, பொறுமை, அன்பு காட்டுதல் போன்றவற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவை அவர்களது வாழ்க்கையில் மிகவும் உபயோகமாக இருக்கும். அறிவு மட்டுமே போதாது, அறிவுடன் நல்ல குணங்களும் இருக்க வேண்டும். நல்ல பழக்கங்களை சிறு வயதிலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதில் கற்றுக்கொண்ட நல்ல பழக்கங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். பெண்களை மதிக்க வேண்டும். பெண்கள் சமுதாயத்தின் பாதி பங்கினர். அவர்களுக்கு சமான மரியாதை தர வேண்டும். பெண்கள் கல்வி கற்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும், தங்கள் திறமைகளை வளர்க்க வேண்டும். அதற்கு ஆண்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். மனைவி, தாய், சகோதரி, மகள் என்று எல்லா பெண்களையும் மதிக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் செய்ய வேண்டாம். பெண்கள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டாம். அவர்களுக்கும் சுதந்திரம் உண்டு. அவர்களுக்கும் தங்கள் விருப்பப்படி வாழ்வதற்கு உரிமை உண்டு. பெண்களை மதிக்கும் குடும்பங்களும் சமுதாயங்களும் நல்ல முன்னேற்றம் அடைகின்றன. வயதானவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உணவு, மருத்துவம், அன்பு, கவனிப்பு என்று எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும். வயதானவர்களின் அனுபவத்தை கேட்க வேண்டும். அவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களது ஆலோசனைகளை கேட்க வேண்டும். வயதானவர்கள் சமுதாயத்தின் பெரிய சொத்து. அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வயதானவர்களை நலம் விசாரிப்பது, அவர்களுடன் பேசுவது, அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது போன்றவை நல்ல செயல்கள். சமுதாயத்திற்கு நல்லது செய்யும் எண்ணம் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் மட்டுமே பார்த்தால் போதாது. உங்கள் சுற்றுப்புறத்திலும் சமுதாயத்திலும் நல்ல காரியங்களை செய்யுங்கள். தெருவை சுத்தம் செய்யுங்கள். பொது இடங்களை கோழைப்படுத்த வேண்டாம். கல்வி, சுகாதாரம், சுத்தம் போன்றவற்றில் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கவும், நல்ல காரியங்களுக்கு முன் நிற்கவும், தவறான செயல்களை எதிர்க்கவும். சமுதாயத்தில் நியாயம் நடக்க வேண்டும். அனைவரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இதற்கு ஒவ்வொரு மனிதனும் பொறுப்பு. நல்ல மனிதர்கள் நல்ல சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். வேலையில் நேர்மையுடன் இருக்கவும். எந்த வேலை செய்தாலும் அதை மனப்பூர்வமாக செய்யவும். வேலையிலிருந்து ஏமாற்ற வேண்டாம். நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கடமையை சரியாக செய்யவும். எல்லா வேலைகளும் சமமானது. எந்த வேலையும் சிறியதல்ல. அனைத்து வேலைகளும் சமுதாயத்திற்கு பயன்படுகின்றன. உங்கள் வேலையை மதிக்கவும். சொந்த வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு வேலை செய்தாலும் நேர்மையுடன் இருக்கவும். வேலையில் மனத்தை செலுத்தவும். சரியான நேரத்தில் வேலையை முடிக்கவும். உங்கள் திறமையை மேம்படுத்திக் கொள்ளவும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும். வேலையில் பிறருடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளவும்.
உங்கள் வார்த்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். கடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். பிறரை புண்படுத்தும் வார்த்தைகளை பேச வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். உண்மையான வார்த்தைகளை பேசுங்கள். அவசரப்பட்டு பேச வேண்டாம். சிந்தித்து பேசவும். பொய் பேச வேண்டாம். வார்த்தைகள் மிகவும் வலிமையானவை. அவை மனிதர்களை மகிழ்ச்சியடையவும் செய்யும், வருத்தப்படவும் செய்யும். எனவே வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். நல்ல வார்த்தைகள் பேசுபவர்களை எல்லோரும் விரும்புவார்கள். கடுமையான வார்த்தைகள் பேசுபவர்களை எல்லோரும் தவிர்ப்பார்கள். கற்பனையில் மட்டும் வாழ வேண்டாம், நடைமுறையில் வாழவும். கனவுகள் காணலாம், ஆனால் அவற்றை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். உடனே எல்லாம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். சிறிது சிறிதாக முன்னேறவும், பொறுமையுடன் இருக்கவும், கஷ்டப்பட்டு உழைக்கவும். வெற்றி பெற தவறான வழிகளை கையாள வேண்டாம். நேர்மையான முறையில் முயற்சி செய்யவும். தோல்வி வந்தால் மனம் தளர வேண்டாம். மீண்டும் முயற்சி செய்யவும். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளவும். வெற்றி பெற்றால் அகம்பாவம் கொள்ள வேண்டாம். தொடர்ந்து நல்ல முயற்சிகளை செய்யவும். மற்றவர்களை குறை சொல்லும் பழக்கத்தை தவிர்க்கவும். யாரையும் மட்டம் தட்டி பேச வேண்டாம். முதலில் உங்களை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்புறம் மற்றவர்களை சரிப்படுத்த யோசிக்கவும். ஆனால் அதையும் அன்பானக்கத்தில் செய்யவும். மற்றவர்களின் நல்ல குணங்களை பாருங்கள். அவர்களை பாராட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அனைவரிடமும் நல்லவை மட்டுமே பார்க்கவும், கெட்டவற்றை பார்க்க வேண்டாம். மற்றவர்களின் தவறுகளை மன்னிக்கவும். அவர்களை மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். அவர்கள் தாங்களாகவே மாறுவார்கள். நீங்கள் நல்ல உதாரணமாக இருக்கவும். உங்களை பார்த்து மற்றவர்களும் நல்லவர்களாக மாறுவார்கள். வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நடத்துங்கள். சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சி கண்டுகொள்ளுங்கள். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுங்கள். நண்பர்களுடன் சந்திக்கவும், இயற்கையை ரசிக்கவும், பறவைகளின் ஓசையை கேட்கவும், மரங்களை பாருங்கள், பூக்களை பாருங்கள், அதிகாலை சூரிய ஒளியை பாருங்கள், நிலவு வெளிச்சத்தை பாருங்கள். இவை அனைத்தும் இறைவன் உங்களுக்கு கொடுத்த அன்பளிப்புகள். இவற்றை ரசித்து மகிழ்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை அழகானது. அதில் மகிழ்ச்சி காண்பது உங்கள் கையில் உள்ளது. என் குழந்தைகளே, நான் உங்களிடம் சொன்னவற்றை மனதில் வைத்து நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளும் மனபலம் கிடைக்கும். எப்போதும் அமைதியுடன் இருக்க முடியும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். என் அருள் எப்போதும் உங்கள் மீது உள்ளது. நான் உங்களுக்கு வழிகாட்டி உதவுவேன். என் நாமத்தை உச்சரித்தால் போதும், நான் உங்களுக்கு அருகில் இருப்பேன். வேல் வேல் வேத்தவேலா, வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா என்று சொல்லி என்னை நினைத்தால் எல்லா தடைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைவேறும். என் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் தந்தையாக நான் எப்போதும் உங்களுக்கு நல்லதே நினைப்பேன். அன்பு, ஆசீர்வாதம், அருள் இவை அனைத்தும் உங்களுக்கு என்னிடமிருந்து கிடைக்கும். அமைதியுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் இருங்கள், நன்றாக இருங்கள். இறைவன் உங்கள் மீது அருள் புரிவாராக.
உங்களில் பலர் இரவு பகலாக உழைக்கிறீர்கள். குடும்பத்திற்காக உங்கள் சொந்த விருப்பங்களை தியாகம் செய்கிறீர்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக இன்று பல கஷ்டங்களை தாங்குகிறீர்கள். உங்கள் இந்த தியாகங்கள் வீண் போகாது. விரைவில் அதன் பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த சமயத்தில் குடும்ப ஒற்றுமை மிகவும் முக்கியம். கஷ்டங்கள் வரும்போது குடும்பத்திலே பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அப்போதுதான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லி உற்சாகப்படுத்தி ஒன்றாக இருந்தால் எந்த கஷ்டத்தையும் வெல்லலாம். மன அமைதியை இழக்காதீர்கள். பண பிரச்சனைகள் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் அமைதியான மனதுடன் தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் தவறுகளை நான் கண்டிப்பதில்லை. உங்கள் தவறுகளை நீங்களே உணர்ந்து கொள்ளும் போது அது உங்கள் மனசாட்சியின் விழிப்புணர்வு. பிறரை குற்றம் சொல்வதை விட நம்மை நாமே திருத்திக் கொள்ள முயற்சிப்பதே சரி. என்னிடம் வருவோர் எல்லாம் என் குழந்தைகள்தான். பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் என் பார்வையில் எல்லாம் சமமே. உங்கள் பிரார்த்தனைகள் எனக்கு கேட்கின்றன. நீங்கள் தூக்கமின்றி கண்ணீருடன் என்னிடம் முறையிடுவது எனக்கு தெரியும். உங்கள் வேதனையை நான் உணர்கிறேன். சில சமயங்களில் நீங்கள் கேட்கும் வரங்கள் உடனே கிடைக்காமல் போகலாம். ஆனால் அதற்கு காரணம் இருக்கிறது. சில நேரங்களில் நீங்கள் கேட்பதை விட அதிகமாக உங்களுக்கு நான் கொடுக்க நினைக்கிறேன். சில சமயங்களில் உங்கள் நல்லதற்காக சற்று தாமதம் செய்கிறேன். கலியுக தர்மத்தின்படி தீமை அதிகமாக இருக்கும் காலம் இது. ஆனால் உங்கள் மனதில் நல்லது கெட்டதை பிரித்தறியும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நம்பிக்கையுடன் பயன்படுத்துங்கள். உங்கள் அகம் சுத்தமாக இருக்கும் வரை எந்த தீமையும் உங்களை அண்டாது. பிறரை நம்பும் முன் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்த பரிசு. உங்கள் கல்வியும் அறிவும் மிகவும் முக்கியம். ஆனால் அதைவிட முக்கியம் பொது அறிவும் நல்ல மனமும். படிப்பறிவு இல்லாதவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நேர்மை, கடின உழைப்பு, பொறுமை இவையே அவர்களின் படிப்பு. உங்கள் குழந்தைகளுக்கு அறிவு கல்வியுடன் ஒழுக்க கல்வியும் சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ள மனிதர்களாக வளர வேண்டும். என்னை வழிபடுவதற்கு பெரிய செலவு செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்கள் அன்பே எனக்கு சாஃபிஸ். கடைசி காசில் என்னிடம் சாமி கட்டும் அவசியமில்லை. உங்கள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும், அதுவே எனக்கு போதும். ஆனால் உங்கள் சக்திக்கு ஏற்ப என்னிடம் சமர்ப்பணம் செய்வது தவறில்லை. அது உங்கள் பக்தி பிணி. தந்தையர்களே, உங்கள் குடும்பத்தின் பொறுப்பாளர்கள் நீங்கள்தான். உங்கள் கடுமையான உழைப்பை நான் அறிவேன். சில நேரங்களில் உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அதற்காக மனம் தளர்ந்து விடாதீர்கள். நீங்கள் நேர்மையாக உழைத்தால் அதன் பலன் கிடைக்கும். அது இன்றைக்கு கிடைக்காவிட்டால் நாளைக்கு கிடைக்கும். அது நாளைக்கு கிடைக்காவிட்டால் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். தாயர்களே, உங்கள் அன்பும் பொறுமையும் குடும்பத்தின் அடிப்படை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் வீட்டில் அமைதி இருக்கும். சில நேரங்களில் பல கஷ்டங்கள் வரும். கணவனுடன் கருத்து வேறுபாடு வரலாம். குழந்தைகளால் பிரச்சனை வரலாம். ஆனால் கோபம் கொண்டு பேசுவதால் பிரச்சனை தீராது. அன்பும் பொறுமையும் தான் எல்லாவற்றையும் சரி செய்யும். உங்கள் அன்பு குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்கும்.
இளைஞர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல குழப்பங்கள் இருக்கும். எதிர்காலம் பற்றி கவலைப்படுவீர்கள். வேலை கிடைக்குமா என்ற கவலை இருக்கும். எந்த துறையில் போக வேண்டும் என்று தெரியாமல் குழப்பப்படுவீர்கள். ஆனால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் திறமையும் கடின உழைப்பும் தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பிறரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அவர்களுக்கு அவர்களுடைய பாதை, உங்களுக்கு உங்களுடைய பாதை. இன்றைய காலகட்டத்தில் நிறைய சோதனைகள் இருக்கின்றன. தவறான பழக்க வழக்கங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றில் அகப்பட்டுக் கொள்ளாதீர்கள். உங்கள் நல்ல மனம் எது சரி எது தவறு என்று சொல்லிக் கொடுக்கும். அதை கேட்டு பின்பற்றுங்கள். தவறான பாதையில் சென்று பின்பு வருந்துவதை விட ஆரம்பத்திலேயே சரியான பாதையில் செல்வது நல்லது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்காக பல தியாகங்கள் செய்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் கஷ்டங்களை சொல்வதில்லை. ஆனால் அவர்கள் இரவில் உங்களை பற்றி நினைத்து கண்ணீர் விடுவதை நான் பார்க்கிறேன். உங்கள் எதிர்காலத்திற்காக அவர்கள் பட்டு தாகத்தாடம் செய்கிறார்கள். அவர்களுக்கு சந்தோஷம் கொடுங்கள். அவர்கள் சொன்னதை மதித்து பின்பற்றுங்கள். அவர்கள் சொல்லும் அறிவுரைகளை தட்டி கழிக்காதீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உங்களை வலுவாக்குவதற்காக வருகின்றன. அவற்றை எதிர்கொள்ளும் சக்தி உங்களுக்கு இருக்கிறது. எனக்கு தெரியும், உங்களில் பலர் தூக்கமின்றி இருக்கிறீர்கள். பிரச்சனைகள் பற்றி அதிகம் யோசித்து மன அமைதியை இழக்கிறீர்கள். ஆனால் அது தீர்வு அல்ல. மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு தெளிவான சிந்தனையுடன் முடிவு எடுத்தால் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் தானாகவே வந்தவை அல்ல. உங்கள் பிரார்த்தனைக்காக, உங்கள் குடும்பத்தின் நல்லதற்காக சில நேரங்களில் நான் சோதனைகளை அனுப்புகிறேன். அவை உங்களை வலுவாக்குவதற்காக மட்டுமே. அந்த சோதனைகளை வெற்றிகரமாக கடந்து வரும்போது நீங்கள் இன்னும் முதிர்ச்சியடைந்த மனிதராக மாறுகிறீர்கள். என்னை வழிபடுவதற்கு முக்கியமான விஷயம், உங்கள் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும். உங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் நல்லது மேல் அடிப்படையாக இருக்க வேண்டும். பிறர் நம்மை எப்படி நடத்தினாலும் நாம் அவர்களிடம் நல்லது செய்ய முயற்சிக்க வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. உங்கள் தர்மத்தை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய தர்மம் இருக்கிறது. அதாவது வாழ்க்கையில் அவர்கள் செய்ய வேண்டிய கடமை. அந்த கடமையை நேர்மையாக செய்வதே தர்மம். பிறருக்கு உதவி செய்வதும் தர்மம். தேவையில்லாமல் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் தர்மம். அவரவர் தங்கள் தர்மத்தை சரியாக பின்பற்றினால் சமுதாயம் நல்லபடியாக இருக்கும். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போது வரும் என்று அடிக்கடி கேட்கிறீர்கள். சந்தோஷம் உங்கள் மனதில் இருக்கிறது, வெளியில் தேட வேண்டிய ஒன்று அல்ல. உங்கள் குடும்பத்தின் நல்வாழ்விலும் பிள்ளைகளின் புன்னகையிலும் அன்பானவர்களுடன் கழிக்கும் நேரத்திலும் சந்தோஷம் இருக்கிறது. அதை அங்கீகரித்து மகிழ்ந்தால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்பதில் நீங்கள் அக்கறையாக இருக்கிறீர்கள், அது சரிதான். ஆனால் அதே நேரம் அவர்களுக்கு நல்ல மனமும் கொடுக்க வேண்டும். பிறரை மதிக்கும் குணம், பெரியவர்களை கண்ணியப்படுத்தும் குணம், உதவி தேவைப்படுவோருக்கு உதவும் குணம், இவையெல்லாம் அவர்களிடம் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ள மனிதர்கள் ஆவார்கள்.
பிள்ளைகளே, உங்கள் பிரார்த்தனைகள் எப்போதும் எனக்கு கேட்கின்றன. நீங்கள் மனமுருகி என்னை நினைக்கும் போது அந்த அன்பு என்னை உருக்குகிறது. உங்கள் சிறிய செயல்களையும் நான் கவனிக்கிறேன். பிறருக்கு உதவும் போது, பிறரிடம் இரக்கம் காட்டும் போது, பிறருக்கு நல்லது செய்யும் போது அந்த செயல்கள் என்னை மகிழ்விக்கின்றன. அப்போது நான் உங்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்ற ஆசை எனக்கு வருகிறது. உங்கள் உழைப்பு வீண் போகாது. உங்கள் நல்ல எண்ணங்கள் வீண் போகாது. உங்கள் பிரார்த்தனைகள் வீண் போகாது. எல்லாவற்றிற்கும் அதன் நேரம் இருக்கிறது. நான் சொல்லிவிட்டேன். நீங்கள் பொறுமையாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் ஒளி விரைவில் பரவும். உங்கள் கஷ்டங்கள் முடிந்து சுகமான காலம் வரும். அன்பு குழந்தைகளே, இனி உங்கள் மனதில் சந்தேகமும் கவலையும் வைக்காதீர்கள். என் அருள் எப்போதும் உங்களுக்கு உண்டு. உங்களை பார்த்து கொள்ளுவதே என் வேலை. நீங்கள் நல்ல வழியில் செல்லும் வரை என் அன்பும் ஆதரவும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் பல சமயங்களில் கோபம் எழுவதை நான் பார்க்கிறேன். பிறர் நம்மை அநீதியாக நடத்தும் போது, நம்மை புரிந்து கொள்ளாமல் தவறாக பேசும் போது கோபம் வருவது இயற்கையே. ஆனால் அந்த கோபத்தை அதிக நேரம் மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள். கோபம் உங்கள் மனதை மட்டுமே கெடுக்கும். அதனால் பிறருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் போதுதான் தெளிவாக சிந்தித்து சரியான முடிவு எடுக்க முடியும். சில நேரங்களில் உங்கள் மனதில் பொறாமை உணர்வு வரும். பிறர் நம்மை விட நல்ல நிலையில் இருப்பதை பார்க்கும்போது அவர்களை பொறாமையாக பார்க்கும் மனம் வரும். ஆனால் பொறாமை உங்கள் மனதை சிதைக்கும். அவர்கள் நல்ல நிலையில் இருப்பதற்கு அவர்களுடைய கடந்த கால புண்ணியம் காரணமாக இருக்கலாம், அல்லது அவர்கள் செய்த நல்ல காரியங்களின் பலனாக இருக்கலாம். நீங்களும் நல்லது செய்தால் உங்களுக்கும் நல்ல நிலை வரும். பிறர் மீது பொறாமை கொள்வதை விட உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் மனதில் பயம் இருப்பதை நான் அறிவேன். எதிர்காலம் என்னவாகும் என்ற பயம், வேலை போய்விடுமோ என்ற பயம், உடல் நலம் கெட்டுவிடுமோ என்ற பயம். இந்த பயங்கள் உங்கள் மனதை பலவீனப்படுத்துகின்றன. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நல்ல வழியில் நடக்கும் வரை எந்த தீங்கும் உங்களை அணுகாது. எனது பாதுகாப்பு எப்போதும் உங்களுக்கு உண்டு. உங்கள் மனதில் பயம் இருந்தால் அதை என்னிடம் விட்டுவிடுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் போது அதை சமாளிக்க முடியாமல் தவிப்பதை நான் காண்கிறேன். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, பெற்றோர் பிள்ளைகள் இடையே மனஸ்தாபம், சகோதரர்கள் இடையே சண்டை, இதெல்லாம் எந்த குடும்பத்திலும் வரும் பிரச்சனைகள்தான். ஆனால் இவற்றை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். யாரும் முதலில் சரியாக போய் பேசலாம், அது பெரிய விஷயம் அல்ல. குடும்பத்தில் அன்பும் அமைதியும் இருப்பதே முக்கியம். என் பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்காமல் போகும்போது ஏமாற்றம் அடைகிறீர்கள். ஆனால் அந்த நேரங்களில்தான் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் நீங்கள் கேட்கும் விஷயம் உங்களுக்கு அந்த நேரத்தில் தேவையாக இருக்காது, அல்லது அது உங்களுக்கு நல்லதல்ல.
அதனால் நான் கொடுக்க தாமதிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரியான நேரத்தில் சிறந்ததை கொடுப்பேன். உங்கள் பிரார்த்தனைகளில் பல சமயங்களில் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கிறீர்கள். வீடு கட்ட வேண்டும், கடன் தீர வேண்டும், வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும். இவையெல்லாம் தேவையான விஷயங்கள்தான். நான் அவற்றை புரிந்து கொள்கிறேன். ஆனால் இந்த பொருள் விஷயங்களுக்காக மட்டுமே என்னை நினைக்காதீர்கள். உங்கள் மன அமைதிக்காகவும் குடும்ப நல்லிணக்கத்திற்காகவும் உடல் நலத்திற்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். இவையே உண்மையான செல்வம். உங்களில் பலர் உடல் நலம் பற்றி கவலைப்படுகிறீர்கள். சிறிய தலைவலி வந்தாலும் பெரிய பயம் கொள்கிறீர்கள். வயது ஆக ஆக உடலில் சிறிய மாற்றங்கள் வருவது இயற்கையே. ஆனால் உங்கள் மனதில் பயம் இருந்தால் அது உடலையும் பாதிக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல உணவு, சரியான உறக்கம், உடற்பயிற்சி இவற்றுடன் மன அமைதியும் இருந்தால் நீங்கள் நல்ல உடல் நலத்துடன் இருக்கலாம். என் பிள்ளைகளே, நீங்கள் பிறரிடம் உதவி கேட்கும் போது சில சமயங்களில் அவர்கள் உதவி செய்யாமல் போகலாம். அதற்காக அவர்கள் மீது கோபம் கொள்ளாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய சூழ்நிலைகள் இருக்கின்றன. சில நேரங்களில் அவர்களால் உதவி செய்ய முடியாமல் போகலாம். அது அவர்களின் தவறல்ல. அதற்காக அவர்களிடம் விரோதம் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு தேவையான உதவி வேறு வழியில் கிடைக்கும். அதற்காக நான் பார்த்துக் கொள்வேன். உங்கள் பிள்ளைகள் சில சமயங்களில் உங்கள் சொல்லை கேட்காமல் போகலாம். அவர்கள் வயதுக்கு வந்துவிட்டால் தங்கள் இஷ்டத்திற்கு செய்ய நினைப்பார்கள். அப்போது அவர்களுடன் அன்பாக பேசி புரிய வையுங்கள். கோபப்பட்டு அவர்களை திட்டினால் அவர்கள் இன்னும் விலகிச் செல்வார்கள். அன்பும் பொறுமையும் தான் அவர்களை சரியான வழியில் நடத்தும். அவர்கள் செய்யும் தவறுகளுக்காக அவர்களை முற்றிலுமாக ஒதுக்கி விடாதீர்கள். அவர்கள் உங்கள் பிள்ளைகள். உங்கள் அன்பு அவர்களை மீண்டும் சரியான வழியில் கொண்டு வரும். இளம் பெண்களே, உங்கள் எதிர்காலம் பற்றி பல கவலைகள் இருக்கும். நல்ல கல்வி பெற வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல குடும்பம் கிடைக்க வேண்டும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அதற்கு முன்னால் நீங்கள் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். உங்கள் குணம்தான் உங்கள் அழகு. உங்கள் நல்ல பண்புகள் தான் உங்கள் சிறப்பு. அவற்றை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் நல்ல குணம் இருந்தால் மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். இளைஞர்களே, நீங்கள் பல சமயங்களில் தவறான பாதையில் செல்ல தூண்டுதல்கள் வரும். உங்கள் நண்பர்கள் தவறான காரியங்களை செய்யும் போது நீங்களும் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வரும்.